கலரில் இருக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு வித் பல்லுவோட ஆறு மீட்டர் சாரியோட மதிப்பு இருக்குதுங்க. வேறு லெவலில் எவ்வளோ அழகாக உங்களுக்கு வந்து, ஏன் அப்படின்னா வந்து எல்லா மக்களாலையும் வாங்கக்கூடிய ஒரு விலையில வந்து சாரீஸ்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. காட்டன் சாரீஸ் வந்து ஜஸ்ட் ருபீஸ் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டுமே கொடுக்குறாங்க. நார்மலாக நீங்கள் ஒரு ஃபுல் சாரீ வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பூனம் சாரியே உங்களுக்கு வந்து நீங்கள் போகிறீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட், ஒரு சாரியோட விலையே வந்து டூ ஹண்ட்ரட் அந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. இங்கே காதி காட்டன் சாரியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் price.
Hi friends, வணக்கம். Welcome to Gayamadhurai shopping. இன்றைக்கி மதுரை கோரிப்பாளையத்தில் தாங்க நம்ம இருக்கோம். கோரிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கடைக்கு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கடையை தெரியாத மக்கள் யாருமே கிடையாது. அந்த அளவு ஒரு ஃபேமஸான ஒரு ஷாப்புமே கூட. இன்றைக்கி மதுரை கோரிப்பாளையத்தில் தேவரையா சிலை வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ தேவரையா சிலையிலேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வரும்போது உங்களுக்கு வந்து மதுரை ஜிஹெச் இருக்கும். மதுரை ஜிஹெச்சும் எல்லாருக்குமே தெரியும். மதுரை ஜிஹெச்லேருந்து அப்படியே நீங்கள் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணும்போது உங்களோட ரைட் ஹேண்ட் சைட் பார்த்துட்டே வாங்க போங்க. இளங்கோ ஸ்கூலுக்கு பேக் சைடு அப்படின்னு கேட்டாலே சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஜம்ஜம் செல்லும் வழி எதுன்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ அந்த சந்துக்குள்ளே வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் லெஃப்ட் எடுங்க. செகண்ட் லெஃப்ட் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Zam Zam Fazil Ahamed textile and garments வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸஸ் வாங்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் அண்ட் சூப்பரான பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸோடு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸை நம்ம வந்து பார்க்க வீடியோக்குள்ளே வந்தாச்சுங்க. ஷாப் எங்கே இருக்குது அப்படிங்கிறது ஆல்ரெடி எல்லாருமே இன்ட்ரோலேயே பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன் சாரீ. இந்த சாரியோட ஆக்சுவல் ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ச சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ருபீஸ் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டுமே கொடுக்குறாங்க நம்மளோட ஜம்ஜம் ஃபாசல் அகமது டெக்ஸ்டைலில். சாரியோட மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு மீட்டர் இருக்குங்க வித் ப்ளவுஸோடையே ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ ரிட்டன் கிஃப்ட்லாம் நீங்கள் பண்ணணுன்னா தாராளம் இந்த சாரீ வந்து ரொம்பவே மஸ்ட்டாக நீங்கள் பை பண்ணலாம். அந்த ஆஷ் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு வித் பல்லுவோட ஆறு மீட்டர் சாரியோட மதிப்பு இருக்குதுங்க. வேறு லெவலில் எவ்வளோ அழகாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பொம்மை படம் போட்டதெல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ காதி காட்டன் சாரீ அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் எப்படி அப்படிங்கிறது தெரியும். பட் நம்மளோட ஜம்ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்பயுமே யூனிக்காக தெரிய தெரிவாங்க. ஏன் அப்படின்னா வந்து எல்லா மக்களாலையும் வாங்கக்கூடிய ஒரு விலையில வந்து சாரீஸ்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கனால அவ்வளோ கலெக்ஷன்ஸும் சூப்பராக எல்லா மக்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ சாரீ கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே ஜம்ஜம் ஃபாசில் அகமது டெக்ஸ்டைலுக்கு வந்து எந்த ஊர்ல இருந்துனாலும் வாங்க வந்துடுவாங்க. உங்களுக்கு வித் ப்ளவுஸோடையே உங்களுக்கு வந்து ஆறு மீட்டர் மதிப்பு உள்ள இந்த காதி காட்டன் சாரீஸ் வந்து ஜஸ்ட் ருபீஸ் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டுமே கொடுக்குறாங்க. நார்மலாக நீங்கள் ஒரு ஃபுல் சாரீ வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பூனம் சாரியே உங்களுக்கு வந்து நீங்கள் போகிறீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட், ஒரு சாரியோட விலையே வந்து டூ ஹண்ட்ரட் அந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. இங்கே காதி காட்டன் சாரியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ப்ரைஸே Just rupees one fifty rupees கொடுக்குறாங்க அப்படின்னா வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ Zam Zam Fazil Ahamed டெக்ஸ்டைலை பொறுத்தவரை வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த மாதிரியான ஆஃபர் ரேட்டில் தான் கொடுப்பாங்க. இது ஆஃபர்னு சொல்ல முடியாதுங்க, ஆக்சுவல் ப்ரைஸே இதுதாங்க. ஸோ எல்லா மக்களும் வந்து வாங்கணும் அப்படின்றது தான் அவங்களோட எண்ணம். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரியான ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்காங்க. காதி காட்டன் சாரீஸில் எவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன், எவ்வளோ அழகான ஒரு டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்மளோட Zam Zam Fazil Ahamed டெக்ஸ்டைலுக்கு மஸ்ட்டாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து நேரில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைன் மூலியமாக கூட வாங்கிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட நம்பரும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த காதி காட்டன் சாரியை மஸ்ட்டாக பை பண்ணுங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த சாரீஸ் எல்லாமே. வித் ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்து ஆறு மீட்டர் சா சாரீ வந்து just rupees one fifty rupees கொடுக்குறாங்க அப்படின்னா சூப்பர்பான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இப்போ ஈவன் நீங்கள் இப்போ ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சாரீஸை வந்து நீங்கள் மஸ்ட்டாக பை பண்ணலாங்க. சாரீ வியர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீலே இருக்காது. அண்ட் இதோட ஃபேப்ரிக் பற்றி சொல்லணும்னா நல்ல உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் சூப்பர்பான ஒரு ஃபேப்ரிக்காகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆஷ் அண்ட் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய காதி காட்டன் சாரீ பாருங்கள். So six fifty, seven hundred, seven fifty அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மட்டுமே கொடுக்குறாங்க. எவ்வளோ சாரீஸ்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் குமிஞ்சிருக்கு நம்மளோட Zam Zam Fazil Ahamed டெக்ஸ்டைலில். ஸோ காதி காட்டன் சாரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாந்தனி டிசைன், எவர் க்ரீன் டிசைனாக இருக்கக்கூடிய பாந்தனி டிசைன் சாரீஸுமே இவங்ககிட்ட இருக்குது. So yellow and red colour இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஸோ கோவிலுக்கு கட்டிட்டு போகிறதுக்குலாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளம் இந்த சாரியை வந்து நீங்கள் மஸ்ட்டாக பை பண்ணலாம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு யாருங்க தருவா? நீங்கள் ஹோல்சேல் கடைக்கு போனால் கூட நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களால் வந்து சாரீ வாங்கவே முடியாது. அதுவும் நீங்கள் முப்பது சாரீ நாற்பது சாரீ அந்த மாதிரி வாங்கணும். இங்கே சிங்கிள் ரேட்டே உங்களுக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தானே சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, ரெட் அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷனில் பாந்தனி டிசைன் போட்டு சூப்பராக இருக்குது. ஒரு சாரியில் பாந்தனி டிசைன் வந்தாலே அந்த சாரியோட லுக்கே வேற லெவலில் இருக்கும் தான் சொல்லணும். ஸோ நமக்கு வித் ப்ளவுஸோட ஆறு மீட்டர் மதிப்புள்ள ஃபுல் சாரியே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா சூப்பர் அப்படின்னே சொல்லுவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து மஸ்ட்டாக நீங்கள் எந்த சாரீ பை பண்ணுறீங்களோ இல்லையோ, நீங்கள் காதி காட்டன் சாரீ மஸ்ட்டாக பை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கட்வால் காட்டன் சாரீ பார்க்க போகிறோம். அதோட ஆக்சுவல் ப்ரைஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து just just rupees three forty ருபீஸ்க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்களேன், இந்த பாந்தனி மாடலில் இருக்கக்கூடிய இந்த சாரியில் செக்குடு பேட்டர்னில் அதுக்குள்ளேயுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாந்தனி டிசைன் கொடுத்துருக்காங்க. வேற லெவலில் இருக்குங்க. இதோட கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நம்ப முடியுதா? என்னாலையுமே சீரியஸாக நம்ப முடியல. அந்த மாதிரியான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸை நமக்கு வந்து கொடுக்கறது தான் வந்து Zam Zam Fazil Ahamed டெக்ஸ்டைலோட ப்ளஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். இதெல்லாம் பாருங்கள், பிளாக் கலர் எல்லாருக்குமே தெரியும்.
நான் வந்து பிளாக் லவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிளாக் கலர் எங்கே பார்த்தாலுமே நம்ம பை பண்ணிடுறது தான். ஆல்ரெடி நான் வந்து Zam Zam Fazil Ahamed டெக்ஸ்டைலில் சேம் சாரீ நான் வந்து பை பண்ணியிருந்தேன். எனக்கு பர்சனலி ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த சாரீ. அடுத்த சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோங்க. நான் சொன்னேன் இல்லையா, Gadwal cotton saree three forty rupees தாங்க. இந்த சாரியை ஓப்பன் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும் இந்த சாரியோட அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஒரு பட்டு சாரியில் என்ன மாதிரியான லுக் இருக்குமோ அந்த மாதிரியான லுக் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், பார்டர் உங்களுக்கு வந்து அந்த ஸ்லீவுக்கு வந்து ஜரி பார்டர் இந்த மாதிரிலாம் வச்சு சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எதுவுமே பிரிண்டட் கிடையாது, எல்லாமே வந்து வீவிங் தான். இப்போ கட்வால் காட்டன் சாரியில் உங்களுக்கு வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்க வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிங்க் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ். இதுதான் வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸோட மீட்டர் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு மீட்டர் இருக்குங்க ப்ளவுஸோட மீட்டரே. ஸோ இது வந்து இந்த சாரியோட பல்லு blue blue and pink colour காம்பினேஷனில் இருக்குது. சாரியில் பாருங்கள், ஃபுல்லாக எதுவுமே பிரிண்டட் கிடையாது, எல்லாமே வந்து சரி தான். ஸோ சூப்பரான கட்வால் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே வந்து பார்டர் பாருங்கள், செம்மையான லுக்கில் இருக்குதுங்க. தொடர்ந்து நமக்கு வந்து கட்வால் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. Orange and green green colour காம்பினேஷனில் இருக்கக்கூடிய கட்வால் காட்டன் சாரீஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இது வந்து இந்த சாரியோட பல்லு அண்ட் பாடி ஃபுல்லாக சாரியோட பாடி ஃபுல்லாக வந்து சேம் இதே டிசைன்ஸ் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோபுரம் டிசைன் மாதிரி கொடுத்து ஜஸ்ட் உங்களுக்கு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு சாரியோட மீட்டர் எவ்வளோன்னு இருக்கும்? சாரியோட ஆறு மீட்டர், ஆறரை ஆறரை மீட்டர் சாரியோட மதிப்பு பார்த்தீங்களா த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு மட்டுமே கொடுக்குறாங்க. கலர் காம்பினேஷன் ஆகட்டும் டிசைன்ஸ் ஆகட்டும் ரிப்பீட்டடாக வராமல் ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நமக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க Zam Zam Fazil Ahamed டெக்ஸ்டைல்லேருந்து. ஸோ Zam Zam Fazil Ahamed டெக்ஸ்டைலில் கண்டிப்பாக எல்லாருமே பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. என் இவங்க கிட்ட உள்ள கலெக்ஷன்ஸ் எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இப்போ உள்ள ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா copper zari and silver zari. Silver சரிலையுமே உங்களுக்கு வந்து கட்வால் காட்டன் சாரீ இருக்குது. இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ப்ளவுஸ் பாருங்கள், ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து சில்வர் சரியில் கொடுத்துருக்காங்க. எதுவுமே பிரிண்டட் கிடையாது, எல்லாமே வந்து வீவிங் சரி தான். இந்த சாரியோட பல்லு இதுதான். ஸோ சாரீ ஹோல் பாடி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே பார்டர் பாருங்கள், அண்ட் மேலே டக்கின் பண்ணுற இடத்துலையுமே பார்டருமே நல்ல பிக் சைஸாகவே கொடுத்துருக்காங்க. ஆறரை மீட்டர் மதிப்புள்ள கட்வால் காட்டன் சாரியோட price just rupees three forty rupees ருபீஸ்க்கு மட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு குங்குமப்பூ ரெட் கலர் இருக்கும் இல்லையா? ஸோ குங்குமப்பூ red colour with green colour காம்பினேஷனில் இருக்க இந்த கலெக்ஷன் வந்து ரொம்பவே கலக்கலான ஒரு சாரீ அப்படின்னே சொல்லலாம். இந்த சாரீ வியர் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து உங்ககிட்ட மற்றவங்க கேட்பாங்க, இது எவ்வளோ நைன் ஹண்ட்ரடா எயிட் ஹண்ட்ரடா அந்த ரேஞ்சில் இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. நீங்களா போயிட்டு த்ரீ ஃபார்ட்டிக்கு தான் வாங்கினேன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க, அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் அழகாக நம்ம குட்டி குட்டியாக ஃப்ளீட் வச்சு இந்த சாரீ வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பர்பான ஒரு லுக்கில் இருக்கும். இது வந்து டீச்சர்ஸ் காட்டன் சாரீ அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு simple and neat and grand லுக்கில் இருக்கக்கூடிய இந்த சாரீஸ்லாம் ஜஸ்ட் ருபீஸ் த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு, அதுவும் ஆறரை மீட்டர் மதிப்புள்ள இந்த சாரீ வந்து த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு மட்டுமே கொடுக்குறாங்க.
இது பாருங்கள், இதோட பார்டர் பாருங்கள். கீழே உங்களுக்கு வந்து ஆரஞ்சு கலர்லேயே சேம் கலர். இது வந்து மேலே வந்து டார்க் ஆரஞ்சு, கீழே வந்து லைட் ஆரஞ்சு, மேலே வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க் ஆரஞ்சில் அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட பல்லு தாங்க டிஃப்ரெண்ட், ஒரு மாதிரி வெந்தய கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம ஒரு சாரீ பை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து அதோட பல்லு டிசைன் பொறுத்து தானே நம்ம சாரீ பை பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பார்த்து வாங்குறதுக்கு ரொம்பவே தோதாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸாக தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து எல்லோ அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய full and full silver zari design போட்டிருக்கக்கூடிய கட்வால் காட்டன் சாரீ தான் பார்த்துட்ருக்கீங்க. இது ஆக்சுவல் ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து eight hundred, nine hundred, thousand, even நிறைய ஷாப்ஸில் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னு கூட சேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் ருபீஸ் உங்களுக்கு வந்து த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு மட்டுமே தான் அங்கே கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து க்ரீன் அண்ட் ப்ளூ கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சூப்பர்பான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டன் சாரீ கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து இந்த சாரியோட பல்லு அண்ட் சாரியோட ஹோல் பாடி ஃபுல்லாக சேம் இதே டிசைன்ஸ் வந்துடும். கீழே பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக மல்டி கலரில் குட்டி குட்டியாக ஃப்ளாரல் டிசைன்ஸ் போட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து கட்வால் காட்டன் சாரீஸில் உள்ள சூப்பர்பான கலெக்ஷன்ஸ், பெஸ்ட் ப்ரைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயுமே சீப்பில் பெஸ்ட் இருக்கவே இருக்காது. பட் நம்மளோட ஜம்ஜம் ஃபாசல் அகமது டெக்ஸ்டைலில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீப்பில் என்றைக்குமே பெஸ்ட் கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு கோல்டன் அண்ட் சில்வர் கலரில் இருக்கக்கூடிய அந்த கீழே பார்டர் வந்துடுது. ஸோ மேலே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் வந்துடுது. எல்லா சாரீஸுக்குமே உங்களுக்கு வித் ப்ளவுஸோடைய ஆறரை மீட்டர் மதிப்புள்ள இந்த கட்வால் காட்டன் சாரீஸோட price just rupees three forty rupees only. And இந்த கலர் காம்பினேஷன் யூனிக்கான கலர் காம்பினேஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஒரு மாதிரி வந்து பிஸ்கட் கலர் காம்பினேஷன். இந்த சாரியில் ஹைலைட் என்னன்னு கேட்டால் நான் அந்த பார்டர் தாங்க சொல்வேன். இதோட பார்டர் பாருங்கள், பட்டு சாரியில் என்ன மாதிரியான ஒரு லுக் இருக்குமோ அந்த மாதிரியான லுக் இருக்குது. இந்த சாரீலாம் அழகாக நம்ம ஃப்ளீட் வச்சு நம்ம வியர் பண்ணும்போது சூப்பரான ஒரு கலெக்ஷனில் இருக்கும். அண்ட் இதை பாருங்கள், இந்த ட்ரீ டிசைனில் உங்களுக்கு silver and white colour saree போட்டு கொடுத்துருக்காங்க. இது எதுவுமே பிரிண்டட் கிடையாது, எல்லாமே வீவிங் தான். தொடர்ந்து கட்வால் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. எந்த அளவுக்கு கல கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு வீடியோவில் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்காக தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலியமாக வாங்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்தமான கலெக்ஷன்ஸை நீங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான சூப்பர்பான கட்வால் காட்டன் சாரீஸ்லாம் யாரெல்லாம் ஜம்ஜம் ஃபாசல் அகமது டெக்ஸ்டைலில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்குமே பண்ணிவிடுங்க. ப்ரௌன் அண்ட் எல்லோ கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சூப்பர்பான கட்வால் காட்டன் சாரீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் இது லைட் வெயிட்டாக இருக்குமா இல்லை வெயிட்டான சாரியான்னு கேட்டால் கண்டிப்பாக லைட் வெயிட்டான சாரீங்க. நம்ம அம்மாமார்க வந்து இந்த மாதிரியான சாரீஸுமே ரொம்பவே லைக் பண்ணி வியர் பண்ணுவாங்க.
அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் பிங்க் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சூப்பர்பான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்க, இதோட பல்லு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதோட ப்ளவுஸ் ஆகட்டும், பல்லு ஆகட்டும், கீழே அந்த பார்டர் ஆகட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷனு ரொம்பவே அழகாக இருக்குங்க. எனக்கு டார்க் கலர்ஸாக வேணாம், எனக்கு வந்து கொஞ்சம் லைட் கலர்ஸாக வேணுமா, நீங்கள் என்ன மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸ் கேட்குறீங்களோ, என்ன மாதிரியான கலர்ஸில் கேட்குறீங்களோ அந்த மாதிரி எல்லா கலர்ஸ் எல்லா கலர் சாரீ கலெக்ஷன்ஸுமே இவங்க கிட்ட இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வந்து Zam Zam Fazil Ahamed Textile வந்தீங்கன்னா உங்களோட ஹோல் ஃபேமிலிக்குமே நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாங்க. சாரீ மட்டும் கிடையாது, ஈவன் உங்களுக்கு வந்து பெட் ஸ்ப்ரெட்லேருந்து, பெட்லேருந்து, மென்ஸுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ்லேருந்து, அவங்களுக்கு தேவையான அசசரிஸ்லேருந்து, இப்போ நீங்கள் வரீங்களா உங்களோட குழந்தைங்களுக்கு பேங்கிள்ஸ் வாங்கணுமா, அசசரிஸ் வாங்கணுமா, இந்த மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி திங் எல்லாமே ஏ டு Z ஒரு ஃபேமிலிக்கு தேவையான அத்தனையுமே நீங்கள் இங்கே வந்து பை பண்ணிட்டு போயிடலாம். நீங்கள் வித் கார் பார்க்கிங், காரில் வரீங்கன்னா ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. கார் பார்க்கிங்கோட நீங்கள் காரோட வந்து உங்களுக்கு தேவையானதை அள்ளிட்டு போடலாங்க. அந்த அளவு சூப்பர்பான ஒரு ஃபெசிலிட்டி Zam Zam Fazil Ahamed Textile இருக்குது. இந்த கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே யூனிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு சாரீ அப்படின்னு எடுத்தோன்னா உங்க அதில் வந்து உங்களுக்கு copper zari and silver zari வந்தாலே அந்த சாரீ கலெக்ஷன்ஸ் ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த மாதிரியான சூப்பர்பான சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு மாதிரியான ப்ரௌன் ஷேட் அண்ட் பீச் கலரில் இருக்கக்கூடிய இந்த ஷேடில் இருக்கக்கூடிய இந்த சாரீ ரொம்பவே அழகாக இருக்குது. ஆறரை மீட்டர் மதிப்புள்ள இந்த சாரியோட price just rupees three forty ருபீஸ்க்கு மட்டுமே தான் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இந்த கலர் பர்சனலி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஒரு மாதிரி வெந்தய ஷேடு, எனக்கு இதை பார்டர் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஈவன் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு கஸ்டமைஸாக நீங்கள் ஃப்ராக் தைக்கணும், உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கஸ்டமைஸாக நீங்கள் வந்து அழகாக ஃப்ராக் தைச்சிக்கலாம். ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு வந்து முடிஞ்சிரும் இல்லையா? ஸோ வந்து ரொம்ப அழகாக இருக்குது அந்த எல்லோ அண்ட் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் உள்ளது. இந்த மாதிரியான சாரீஸை நம்ம பார்க்குறத விட நம்ம இதை வியர் பண்ணக்கப்புறம் தாங்க இதோட அவுட்லுக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். Zam Zam Fazil Ahamed Textile எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸில் கொடுக்கறது தாங்க அவங்களோட ப்ளஸ். தொடர்ந்து சூப்பர்பான டிசைன்ஸில் சூப்பரான கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சூப்பர்பான ப்ரைஸில் இருக்கக்கூடிய கட்வால் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் வீடியோ முடியும் போது Zam Zam Fazil Ahamed Textile அவங்களோட நம்பர் போர்டையுமே நான் காமிக்கிறேன். இந்த வீடியோவில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேரில் வந்தும் தாராளம் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன் மூலியமாக கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் மூலியமாக வாங்கணும் அப்படின்னா அவங்க டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் ஸ்க்ரீனில் தெரியிற அவங்களோட நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடித்தமான கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ அவங்களோட நம்பர் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஆறரை மீட்டர் மதிப்புள்ள இந்த கட்வால் காட்டன் சாரியோட price just rupees three forty rupees மட்டும்தான். Zam Zam Fazil Ahamed Textile and Garments அவங்களோட யூடியூப் சேனல் கூட இருக்குது. அந்த சேனலோட லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவங்கக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கோ அது எல்லாமே அந்த சேனல்லேயே அப்டேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த போர்டில் இருக்கக்கூடிய நாலு நம்பரில் ஏதோ ஒரு நம்பரை Contact பண்ணி உங்களுக்கு பிடித்தமான கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆன்லைன் மூலியமாக கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட காய் மதுரை ஷாப்பிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட வர அந்த பெல் ஐக்கானையும் ஒரு ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.